எந்த ஷூட்டிங் போனாலும் கண்டிப்பாக ஒரு ட்ராலி இருக்கும். அதில் ஒரு 6 செட்லேருந்து 7 செட்டு ட்ரெஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். கூடவே டச்சப் பேக்கும் வந்து எடுத்துகிட்டு போவேன். பட்ஜெட் குடும்பம் போனாலும் ட்ராலி யூஸ் பண்ண மாட்டேன். பட் ஒரு பெரிய பேக் வந்து இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வள்ளியின் வில்லன் ஷூட்டிங் தான் வந்து போகிறேன். இன்றைக்கி காஸ்டியூம் எதுவும் பெருசாக தேவைப்படாது. ஏன்னா நேற்று வந்து ஒரு கோவில் சீக்வன்ஸ் வந்து எடுத்திருந்தாங்க. அதோட காஸ்டியூம் தான் இன்றைக்கி கண்டினியூட்டி காஸ்டியூம். வேறு எதுவும் புதுசாக காஸ்டியூம் தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நேற்று எடுத்துகிட்டு போன ட்ரெஸ் எல்லாத்தையுமே அப்படியே அந்த ட்ராலிக்குள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். டச்சப் பேக் எடுத்துகிட்டு போகிறேன். அதனால் அதுக்குள்ளே அந்த ஒரு செட்டு ட்ரெஸ் மட்டும் எடுத்து போனாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ராலி பேக் அப்படியே எடுத்து வச்சுட்டு நான் இன்றைக்கி டச்சப் பேக் தான் வந்து எடுத்துகிட்டு போக போகிறேன். நேற்று போட்டிருந்த கண்டினியூட்டி ஜுவல்ஸு, அதுக்கப்புறம் பேங்கிள்ஸு இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி என்னோட இந்த பேக்குள்ளேயே வந்து வச்சுட்டேன். இன்றைக்கி நிறைய வெயிட்டெல்லாம் தூக்கிட்டு போகாமல் ரொம்ப ரிலாக்ஸாக இந்த ஒரு பேக்கோடு தான் நான் வந்து ஷூட்டிங் வந்து போகிறேன். இந்த மாதிரி அத்தி பூத்த மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் தான் இப்படியெல்லாம் நடக்கும்.